ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில்
இப்பொழுது ஆயர் அவர்கள் அன்னையுடைய திருக்கொடிக்கு தூபம் காட்டி அன்னையை திருக்கொடியை மரியாதை செய்து புனிதம் செய்கிறார்கள். இது முடித்த உடனேயே கொடி
எண்ணிட இயலாத எண்ணில்லா வரங்களை தன்னகம் கொண்ட தன்னிகரில்லா தாயே, பார்ப்புகழடைய பட்டொளி வீசி உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. உன் திருமுகம் சுடராய் ஒளிருதம்மா. உன் திருமுகம் சுடராய் ஒளிருதம்மா. காவிரி கரையோரம் சனம் தினசரி கிடைக்குதம்மா. காவிரி கரையோரம் பூண்டி.
பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை தொடர்ந்து நிகழ்த்தப்படும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பூண்டி புதுமை தாயினுடைய ஆண்டு பெருவிழாவை கொண்டாட வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பேரையும் மகிழ்ச்சியோடு திருத்தல அதிபர், உதவி அதிபர் சார்பாக வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
அன்னையை நாடி வருகிறவர்கள் ஒருபோதும் வருத்தத்தோடு திரும்புவதில்லை. ஏனெனில் அவர் எல்லா மக்களுக்கும் இறைவனிடமிருந்து பரிந்து பேசி எல்லா நலன்களையும் தருகின்றவர். அன்னைக்கு தெரியும் பிள்ளைகளுடைய தேவைகள் என்ன என்ன என்று. தற்பொழுது நாம் கடுமையான வெயிலால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். மக்களுக்கு மழை வேண்டும், நீர் வேண்டும். அதை அன்னை மரியாள் நமக்காக விண்ணக தந்தையிடம் பரிந்து பேசி மழை பொழியச் செய்து நம்முடைய உள்ளங்களையும் நம் நிலத்தையும் மகிழ்வுற செய்ய நாம் பக்தியோடு இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு ஜெபிப்போம். அன்னை மரியாள் உலகமெங்கிலும் உள்ள எல்லா மக்களையும் இன, மத, மொழி, ஜாதி வேறுபாடின்றி அரவணைப்பவள். ஆகவேதான் எல்லோரும் அவரை அண்டி வருகின்றோம். அவர் அண்டி வருகிற பொழுது அவர் நம்முடைய தேவைகளெல்லாம் உணர்ந்து நமக்காக பரிந்து பேசுவார். அன்னையினுடைய பக்தி நம்ம எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. ஏனெனில் நம்முடைய சமுதாயம் தாய் வழி சமுதாயம். நம்முடைய மரபணுவிலே அந்த தாய்க்குரிய மாண்பை போற்றுகின்ற உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வோடு நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். நாம் அனைவரும் ஒருவர் ஒருவருக்காக அன்னை வழியாக இறைவனிடம் வேண்டுவோம். இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்கின்ற அத்தனை பேரும் உடல் நலம் பெற வேண்டும், உள்ள நலம் பெற வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல அறிவு, ஞானம், கல்வி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்க வேண்டும், நோயாளிகள் சுகம் பெற வேண்டும், பிரச்சனைகள் இருக்கிறவர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்று தன்னுடைய வாழ்வில் நம்பியவள் அன்னை மரியாள். அதே போன்ற நம்பிக்கையை நாமும் இறைவனிடம் வைத்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு எல்லோருக்குமாக நாம் இறைவனை மன்றாடுவோம். இறைவன் அன்னை மரியாளுடைய பூண்டித்தாயினுடைய பரிந்துரை வழியாக நம் அனைவருக்கும் எல்லா விண்ணக ஆசியையும் அருளையும் நமக்கு நிறைவாக பெற்றுத் தருவாராக.